வணக்கம், என் பெயர் தீப்தி. நான் முதலாம் ஆண்டு பிபிஎம் படித்து வருகின்றேன். திருக்குறள் எண் நானூறு, கல்வி என்னும் அதிகாரம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை. பொருள்: அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வி செல்வமே. மற்றைய பொன், பொருள், மண் ஆகிய செல்வங்கள் ஒருவனுக்கு சிறந்த செல்வமாக ஆகாது. திருக்குறளுக்கான கதையை காண்போம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவர் பெரிய அளவுல வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அவர் வீட்டுல நிறைய செல்வங்களும் இருந்துச்சு. அவர் பெரிய பையன் வந்துட்டு நல்லா படிக்க மாட்டான். படிப்புல ஆர்வம் காட்டாம நண்பர்களோட சேர்ந்து சுத்தி திரிஞ்சுட்டு இருந்தான். நம்ம ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும், நம்ம அப்பா கிட்ட தான் காசு இருக்கே, பாத்துக்கலாம் சொல்லி அவருக்கு ஒரு எண்ணம். ஆனா சின்ன பையன் அது மாதிரி கிடையாது. படிப்பை ரொம்ப ஆர்வம் காட்டி நல்லா படிச்சுட்டு வந்தான். கொஞ்ச காலம் போச்சு, ரெண்டு பேரும் வளர்ந்தாங்க. வளர்ந்து முடிச்ச பிறகு பெரிய பையன் அவங்க அப்பா கூட சேர்ந்து வியாபாரம் எப்படி செய்யணும்னு கத்துக்கிட்டு இருந்தான். சின்ன பையன் நல்லா படிச்சு அந்த ஊர்லயே பெரிய டாக்டர் ஆயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா இறந்து போயிட்டார் திடீர்னு. அந்த அப்பாவோட சொத்தை ரெண்டு பேருமே பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டாங்க. பெரிய பையன் அவனுக்கு வந்து சொத்தை வச்சு இந்த வியாபாரத்தை நல்லா முன்னேறினான். சின்ன பையன் அவனுக்கு வந்து சொத்தை வச்சு அந்த ஊர்லயே பெரிய மருத்துவமனை கட்டி மக்களுக்கெல்லாம் சேவை செஞ்சுட்டு வந்தான். இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பெரிய பையனோட வியாபாரத்துல ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சு. அவன் முதல்ல போய் கடன் கேட்கும் போது எல்லாரும் கொடுத்து உதவுனாங்க. மறுபடியும் போய் கேட்கும்போது யாரும் கொடுத்து உதவல. அவன் நம்ம தம்பி கிட்ட போய் கேட்போம், நம்ம தம்பி உதவி செய்வான்னு சொல்லி அவனுக்கு ஒரு எண்ணம். அவன் தம்பிக்கிட்டயும் போய் கேட்டான். தம்பியும் நம்ம அண்ணன் தானே, நம்ம செய்யலாம் சொல்லிட்டு அண்ணன் கிட்ட உதவிலாம் செஞ்சான். அவன் கிட்ட அந்த காசெல்லாம் கொடுத்து இந்த வியாபாரத்தை பழைய மாதிரி முன்னேற்றி கொண்டு கொண்டு வந்துட்டான். அப்பதான் அவங்க அண்ணன் நினைச்சான். என்ன நினைச்சானா, நம்மளும் தான் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தோம், ஆனா ஒரு நஷ்டம் வந்து நம்மள காப்பாத்த முடியலையே, அதை வந்து மீட்டு கொண்டு வர முடியலையே. ஆனா நம்ம தம்பி வந்துட்டு நம்மள மாதிரி இல்ல, அவன் படிச்ச படிப்பு அவனை கைவிடல சொல்லி அவன் நினைச்சான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒருவருக்கு கல்வி மட்டும்தான் சிறந்த செல்வமா இருக்குமே தவிர மற்ற பொன் பொருள்லாம் சிறந்த செல்வமா இருக்காதுன்னு சொல்றாங்க. நன்றி.